Thai Naadu YouTube channel நேயர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய வணக்கம். என்னடா யாருமே இல்லாத ஒரு ரோடுக்குள்ளே நடந்து வந்து பேசிகிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வெயில் இருக்குது. இப்படி வெயில் அடிக்கும்போது யார் தான் ரோட்டில் திரிவாங்க, கருப்பாயிட்டாங்கன்னா கரைச்சல் தானே. ஸோ அந்த அப்படி தான் நான் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து யாழ்ப்பாணத்தில் தான் நிற்கிறேன். ஸோ இன்றைக்கு வந்து வழமையாகவே Thai Naadu யூடியூப் சேனலில் வந்து ஒவ்வொரு விஷயமான விஷயத்தை பற்றி தான் நாங்கள் சொல்லுவோம். அது முக்கியமான ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி மக்களோட கருத்துக்களை எல்லாம் கேட்டு உங்களோட ஷேர் பண்ணிப்போம். ஸோ இன்றைக்கு வந்து அதே மாதிரி தான் இலங்கையில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ அது என்ன விஷயம் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் பேசும் பொருளாகவும் மிக விறுவிறுப்பாக போகக்கூடியதுமே ஜனாதிபதி தேர்தல் தாங்க. ஸோ ஜனாதிபதி தேர்தலில் வந்து நாங்கள் பார்க்க போகிற விஷயங்கள் என்ன அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். ஸோ வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னுக்கு Thai Naadu யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ வாங்க விறுவிறுப்பாக போகக்கூடிய இந்த ஜனாதிபதி தேர்தலில் உங்களுக்கும் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை வந்து நான் சொல்ல போகிறேன். ஸோ வாங்க பார்க்கலாம் என்னண்டு. இலங்கையின் தேர்தல் களத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக சுறுசுறுப்பாகவும் சூடு பிடிக்கக்கூடிய மாதிரி தான் இந்த தேர்தல் களம் வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ டெய்லியுமே வந்து நீங்கள் அப்டேட்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. எந்த வெப்சைட்டோ எந்த ஒரு இணையதளத்துக்கு போனாலுமே தேர்தல் பற்றின அப்டேட்ஸ் வந்து வந்து கொண்டே இருக்குது. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் யாருமே எதிர்பார்க்காத அளவு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தான் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் வந்து அதிகம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய வேட்பாளர்கள் வந்து போட்டியிடுறதுக்காக முன் வந்து வேட்பு மனுக்கள்லாம் தாக்கல் செய்திருக்காங்க. ஸோ அவங்களோட வேட்பு மனுக்களையுமே தேர்தல்கள் ஆணைக்குழு வந்து அங்கீகரிக்கப்பட்டு கட்டுப்பணங்கள் எல்லாம் செலுத்தி அந்த இதுகளுமே போய் கொண்டிருக்குது. ஸோ எதிர்வரும் மாதம் வந்து ஜனாதிபதி தேர்தல் வந்து இடம்பெற போகுது. ஸோ இந்த ஜனாதிபதி தேர்தல் வந்து இலங்கையின் மாற்றத்திற்கு மிக முக்கியமானதாக இருக்கும் என்றுதான் எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இதுவரைக்குமே இப்படியான ஒரு அரசாங்கத்தை எதிர்கொண்ட மக்கள் இனி வார அரசாங்கம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது எல்லாமே யோசிச்சுட்டு வராங்க. ஸோ அந்த வரிசையில பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த போட்டியாளர்கள்ல மிக முக்கியமா ஒரு நாலஞ்சு போட்டியாளர்கள் வந்து அடிக்கடி பேசும் பொருளாகவே இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா ஐக்கிய தேசிய கட்சியில தான் நம்ம ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இருந்தார். அவர் வந்து இப்போ வந்து சுயேட்சையாக போட்டியிட போறேன்னு சொல்லி முதன் முறையாக வந்து வேட்புமனு தாக்கல் செய்ததே நம்ம ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான். ஸோ அவருக்குமே இப்போ வந்து சின்னம் வந்து வழங்கப்பட்டிருக்குது. ஸோ அதையுமே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அதை வந்து நான் உங்களுக்கு அடுத்த ஒரு விஷயமாக கதைக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் தான் சஜித் பிரேமதாச. இவருக்கான சின்னம் வந்து டெலிஃபோன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேசிய மக்கள் சக்தி, இது இந்த தலைவர் வந்து அனுரகுமார திசநாயக்க, இவருக்கு வந்து வாட்ச் அதாவது கடிகாரம் வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து அவங்களோட சின்னங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாமல் ராஜபக்ஷ. நாமல் ராஜபக்ஷ வந்து கடைசி நேரத்துல தான் வந்து இந்த தேர்தலுக்குள்ள வந்து குதிச்சாரு, ஜனாதிபதி தேர்தலுக்குள்ள. இது எப்படின்னு சொன்னா ஐக்கிய தேசிய கட்சியில இருந்த ஜனாதிபதிக்கு வந்து தான் வேட்பாளராக வந்து Sri Lanka பொதுஜன பெரமுன சார்பாக வந்து இருக்கிறதா வந்து இருந்தது. ஸோ அவர் வந்து சுயேட்சையா போட்டியிடுறேன்னு சொன்ன பிறகு அவர் வந்து சுயேட்சையா இருக்கிறதுக்கான ஒப்பந்தம் இந்த வேட்புமனுலாம் தாக்கல் செய்து அது முடிந்தது. ஸோ அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் மஹிந்த ராஜபக்ஷன்ற கட்சியில இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீதமானவங்க வந்து ஜனாதிபதி ரணிலுக்கு வந்து ஆதரவு ஆதரவு செலுத்துறதுக்காக அவரோட பக்கம் வந்து போயிட்டாங்க. ஸோ வந்து அடுத்ததாக தான் தம்பிக்க பிரேரா அவரை வந்து நிப்பாட்டுறதாக வந்து முடிவு செய்தாங்க. கடைசி கட்டத்தில் அவர் அந்த ஆதரவு எல்லாம் பார்த்துட்டு என்ன நினைச்சாருன்னு தெரியல, அதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டார். இது விலகிறேன்னு சொல்லிட்டு ஜனாதிபதி தேர்தல் வேட்பு மனுவை அவர் நிராகரிச்சுட்டார். அடுத்து அந்த Sri Lanka பொதுஜன பெரமுன கட்சி சார்பாக வந்து ஒருத்தரை நிறுத்தணுமன்றது கட்டாயம் வந்த போதுதான் நாமல் ராஜபக்ஷ வந்து ஜனாதிபதி வேட்பாளராக வந்து அறிவிச்சாங்க. ஜன இப்போ நாமல் ராஜபக்ஷவுக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் மஹிந்த ராஜபக்ஷவுக்கு ஆதரவாக இருந்த எல்லாருமே முக்கியமான நபர்கள் எல்லாம் ரணில் விக்ரமசிங்கண்ட பக்கம் போயிட்டாங்க. ஸோ அந்த கடைசி பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொஞ்சம் பேர் தான் வந்து நாமல் ராஜ ராஜபக்சவுக்கு ஆதரவு வழங்குறதாக வந்து அப்படியான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. ஸோ இந்த தேர்தல் களம் வந்து எப்படி இருக்க போகுதுன்றது வந்து ஒரு சுவாரஸ்யமானதும் புதிராகவுமே இருக்குது. ஸோ இதுக்கிடையில பல சர்ச்சைகள், அந்த அவர்களுடைய சின்னங்கள் சார்பான சில ஊகிப்புகள் எல்லாம் வந்து கொண்டே இருக்குது. ஸோ நாங்கள் இப்போ அடுத்து என்ன பார்க்க போறோம்னா ஜனாதிபதியின் சின்னத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன் அப்படி ஒரு சின்னம் அவருக்கு வந்ததுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க அதையும் பார்த்துட்டு வந்துடலாம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கேஸ் சிலிண்டர் வந்து சின்னமாக வழங்கப்பட்டிருக்கு. இது வந்து அவங்களா கொடுத்த சின்னம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து ஒரு ரெண்டு மூணு தேர்வுகள் வைப்பாங்க, இதுல இருந்து அவங்க வந்து சூஸ் பண்ண சொல்லி. ஸோ அந்த மாதிரி ஜனாதிபதி ரணில் சிங்கம் ரணில் விக்ரமசிங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் கேஸ் சிலிண்டரை வந்து யூஸ் சூஸ் பண்ணியிருக்கிறார். ஏன் கேஸ் சிலிண்டரை வந்து அவர் தேர்வு செய்தார்? உங்களுக்கு ஏதாவது நேரம் எல்லாரும் ஒரு ஒரு கருத்துக்களை யோசிச்சிருப்பீங்க. இப்போ எனக்குமே அப்படி ஒரு கருத்தை தாங்க வந்து யோசிச்சேன். ஸோ அதை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்குவோம்ன்ட்டு தான் வந்து நாங்கள் என்னென்னு சொன்னால் இப்போ கேஸ் சிலிண்டரை வந்து அவர் சூஸ் பண்ணதுக்கான மெயின் காரணம் வந்து கோட்டபாய ராஜபக்ஷன்ற ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து என்ன கஷ்டங்கள் படக்கூடாதோ அந்த ஒரு கஷ்டங்களை எல்லாமே வந்து நாங்கள் பார்த்துட்டு வந்தோம். ஸோ வந்து லைனில் நிற்கிறது, ஒரு மண்ணெண்ணெய் ஆகட்டும், ஒரு அத்தியாவசிய பொருட்கள் ஆகட்டும், அது மட்டும் இல்லாமல் பெட்ரோலோ எல்லாத்துக்குமே லைனில் நின்று தான் நாங்கள் வந்து வாங்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு. நான்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி நாலு மணிக்கு எழும்பி வந்து எல்லாம் வச்சு எழும்பி போய் நிற்போம். அப்பயுமே எனக்கு வந்து நூறு, எனக்கு முன்னுக்கு வந்து ஒரு நூறு இருநூறு பேர் நிற்பாங்க. ஸோ விடிய ரெண்டு மூணு மணிக்கெல்லாம் வந்து லைனில் நிற்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நாங்கள் கண் கூட பார்த்துருக்கோம், நின்றுருக்கோம். இந்த மாதிரி வெயிலில் வந்து நின்று மண்ணெண்ணெய்க்கெல்லாம் போடி நின்று மண்ணெண்ணெயில் இல்லைன்னு சொல்லி வீட்டுக்கெல்லாம் திருப்பி அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ ஒரு நாள் முழுக்க நாங்கள் நின்றதே வேஸ்ட் ஆகிடும். ஸோ அப்படியான ஒரு காலகட்டம்லாம் இருந்தது. ஸோ அதில் வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எரிவாயு, இந்த கேஸ் சிலிண்டர் வந்து அப்போ சரியான தட்டுப்பாடாக இருந்தது. மண்ணெண்ணெய் கிடைக்காதவங்கெல்லாம் விறகு அடுப்புகளை தான் வந்து அப்போ யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் கோட்டபாய ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில் வந்து நடைபெற்றது. அவர் ஏ அவர் ஏன் இப்படி ஒரு ஆட்சி செய்தார்ன்றதுக்கான வந்து எங்களுக்கு தெரியும். ஏன்னா அவர் வந்து சிங்கள வாக்காளர்களோட பெரும்பான்மையோட வந்து ஜெயிச்சு அரசியலுக்குள்ள வந்தவர். ஆனா வந்து அப்படி வந்துமே மக்களுக்கு ஒரு நல்லது செய்யலைன்ற போது சிங்கள அவர்களே வந்து அவர்களை எதிர்த்து அதை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தாங்க. ஸோ அப்படி ஒரு முடிவுக்கு கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரணில் விக்ரமசிங்க வந்து தான் ஜனாதிபதியாக வந்து தற்காலிக ஜனாதிபதியாக வந்து அப்போ வந்து பதவி ஏற்றுக்கொண்டார். ஸோ பதவியேற்ற பிறகு வந்து அவர் முதல்ல கையாண்ட ஒரு விஷயம் வந்து இந்த எரிவாயு கேஸ் சிலிண்டரை வந்து அவர் அந்த தட்டுப்பாடின்றி கொண்டு வந்தார். ஆனால் விலைகள் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. ஆனால் வந்து தட்டுப்பாடுகள் இல்லாமல் எல்லாரும் எடுக்கக்கூடிய மாதிரி வந்து இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு சூழ்நிலையை வந்து கொண்டு வந்தவர் வந்து ரணில் விக்ரமசிங்க தான். ஸோ எரிவாயு வந்து அந்த சிக்கலான நிலைமையை வந்து ம மக்களுக்கு இல்லாமல் செஞ்சு ஓரளவுக்கு லைனில் நிற்காம போய் சாம் திங்ஸ் எல்லாம் வேண்டி கொண்டு வாரம் அந்த ஒரு கட்டத்துக்கு வந்து நாட்டை இப்போதைக்கு கொண்டு வந்தவர் வந்து ரணில் விக்ரமசிங்க தான். ஸோ இவர் வந்து கேஸ் சிலிண்டரை வந்து சூஸ் பண்ணதுக்கு முதல் காரணமே இதுதான். என்னென்னு சொன்னால், நாடு சிக்கலான ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது அந்த நாட்டை கட்டி எழுப்புவதற்காக தான் வந்து கேஸ் சிலிண்டர் அந்த ஒரு மெயின் விஷயத்தையே வந்து கொண்டு வந்து மக்களுக்கு ஒரு சிக்கலை போக்கினபடியாக அந்த கேஸ் சிலிண்டரை வந்து சூஸ் பண்ணியிருக்கார். இதில் ஒரு தந்திரமும் இருக்குங்க. என்னென்னு சொன்னால், இந்த கேஸ் சிலிண்டரில் வந்து என்னடா அப்படி என்னடா எல்லாரும் ஓட் பண்ணிட போகிறாங்க அப்படின்னு பார்க்குறீங்க. இப்போ என்னடா யானை கோடரி டெலிஃபோன் அப்படின்ற ஓட் வரிசையில் யாரா சிலிண்டர் அவங்களுக்கெல்லாம் ஓட் பண்ணுவாங்களா அப்படின்னு கூட நினைக்கலாம். ஆனால் வந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வந்து யோசிச்சு தான் அந்த ஒரு இதை வந்து தேர்வு செய்திருக்கேன். என்னென்னு சொன்னால், நடுத்தர மக்களுடைய வாக்குகளை வந்து பெறுறதுக்காகவும் அவர்களுடைய கவனத்தை ஈர்க்கிறதுக்கு முகமாகவும் தான் இப்படி ஒன்று நடந்த ஒரு சம்பவத்தை வந்து மீட்டி பார்க்கணும், அவங்க யோசிக்கணும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் அவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் கேஸ் சிலிண்டரை வந்து யூஸ் பண்ணி சூஸ் பண்ணியிருக்கிறார் அவர் இந்த சின்னமாக. ஸோ இது வந்து ஒரு அரசியல் தந்திரமாக இருந்தாலும் கூட, ஆனால் அவர் வந்த பிறகுதான் வந்து அந்த ஒரு சிக்கல் தன்மை வந்து போகிருக்கு. இப்போ வந்து ஒரு பழமொழியெல்லாம் இருக்குது, என்னென்னு சொன்னால், யார்ட தலைக்கு யார்ட தொப்பி, யார்ட தலைக்கு எந்த தொப்பி சரியாக இருக்கோ அவங்க மாட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ இவ்வளோ கொடுக்கும்போது தனக்கு இதுதான் சூஸ்ன்றதை வந்து அவர் வந்து தேர்வு செய்து எடுத்துக்கொண்டார். ஸோ அந்த மாதிரி தான் வந்து கேஸ் சிலிண்டரை வந்து அவர் சின்னமாக யூ தேர்வு செய்திருக்கிறார். இது வந்து இப்போ மக்கள் வந்து இதை வந்து ஒரு பேசு பொருளாக பேசி கொண்டிருக்கிறாங்க. இதை வந்து அவரோட கட்சியில் இருக்க ஒருத்தரை வந்து பாராட்டியும் சொல்லியிருக்கிறார். ஸோ அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், சமையல் எரிவாயுக்கு வந்து வரிசையில் இருந்த ஒரு சுச்சுவேஷனை வந்து முடிவுக்கு கொண்டு வந்த ரணில் விக்ரமசிங்கவுக்கு வந்து ர சமையல் எரிவாயு சிலிண்டர் வந்து சின்னமாக கிடைச்சிருப்பது வந்து இறைவனுடைய ஆசீர்வாதம் அப்படின்னு வந்து ஐக்கிய தேசிய த கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் வந்து ஆஷி மாரசிங்க வந்து இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். என்னன்னு சொன்னா, மக்களுடைய இதயத்தை தொடக்கூடிய இந்த சின்னம் வந்து ரணிலை வந்து நிச்சயமாக வெற்றி பெற செய்யும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நாட்டு மக்கள் வந்து சமையல் எரிவாயுக்காக வரிசையில இருந்த அந்த காத்து கொண்டிருக்கும் போது வந்து அந்த ஒரு சுச்சுவேஷன்ல வந்து ரணில் விக்ரமசிங்க வந்து நாட்டை பொறுப்பேற்று நாட்டு மக்களுக்காக முன் வந்து அந்த ஒரு தட்டுப்பாடை வந்து நிவர்த்தி செஞ்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய அந்த ஒரு நினைவு சின்னத்தையே வந்து தன்னுடைய தேர்தல் சின்னமாகவும் வந்து அவர் தெரிவு செய்திருக்கிறது வந்து இறைவனுடைய ஆசியாக இருக்கும் என்று வந்து அவர் சொல்லியிருக்கிறார். ஸோ இதனால வந்து இவருடைய இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கான நகர்வுல வந்து இவர் நிச்சயம் வெற்றி பெறுவார் அப்படிங்கிறதையும் வந்து அவர் உறுதியா சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி வந்து மக்கள் வந்து தற்போது வந்து எதிர்கொண்டு வர பிரச்சனைகளுக்கும் பொருளாதார சுமைக்குமே வந்து அவர் சரியான வேலை திட்டங்களை எல்லாம் தயாரிப்பார் என்ற மாதிரியுமே வந்து அவர் சொல்லியிருக்கிறார். ஜனாதிபதி தேர்தலில் பார்த்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதி வேட்பாளர்களை பற்றி பேசிக்கொண்டு போறதை விட அவங்களோட சின்னம் தான் இப்ப பேசும் பொருளாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் ரணில் விக்ரமசிங்கன்னு இந்த கேஸ் சிலிண்டர் சின்னத்தை பற்றி வந்து பேச்சுவார்த்தைகள் போய்கொண்டிருந்தாலும் அதே மாதிரி இன்னொருவருடைய சின்னத்தை பற்றியும் இப்போ ஒரு பேசு பொருளாக போய்கொண்டிருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா தமிழ் பொது வேட்பாளர் அரியேந்திரனுடைய சின்னம், அவருடைய சின்னம் வந்து சங்கு சின்னம். சங்கு வந்து நாங்கள் நல்ல விதமாகவும் சொல்லலாம், தீய விதமாகவும் சொல்லலாம். ஸோ அது சொல்கிறவங்களை பொறுத்து இருக்குது. ஸோ அவர் வந்து சங்கு சின்னத்தை வந்து சூஸ் பண்ணியிருக்கிறார். அவர் என்ன நினைச்சு சங்கு சின்னம் சூ இருக்கு தேர்வு செய்தாருன்னு வந்து தெரியல. அவர் அதுக்கான விளக்கங்களையும் கொடுத்துருக்கிறார். என்னன்னு சொன்னா தமிழ் மக்களுடைய வந்து தான் வந்து தங்கு சங்கு சின்னத்தை சூஸ் பண்ணதுக்கான காரணம் தமிழ் மக்களுடைய ஒற்றுமை வந்து ஒரு சக்தியாக ஒன்று திரட்டி வந்து இலங்கை அரசுக்கும் சர்வதேச அரசுக்கும் காண்பிப்பதற்காகத்தான் தான் வந்து இந்த சங்கு சின்னத்தை வந்து சூஸ் பண்ணினதாகவும் சொல்லியிருக்கிறார். அதனால தான் அவர் வந்து எந்த ஒரு க இதுவும் அது குழுவா வந்து போட்டியிடாமல் தனி சுயேட்சையா வந்து போட்டியிடுறதாகவும் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் சிங்கள அரசு தலைவர்களுடனும் தான் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை என்றும் சொல்லியிருக்கிறார். ஏன்னு சொன்னா கடந்த காலங்களில் நடந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாமே தோல்வியில முடிவடைஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ரணில் விக்ரமசிங்கவுடனும் தான் எந்த ஒரு பேச்சுவார்த்தையிலுமே ஈடுபடவில்லை என்று சொல்லியிருக்கிறார். தான் தனித்து போட்டியிடுறேன் இந்த சங்கு சின்னத்துலன்ற மாதிரி தான் அவர் தங்களுடைய தன் பக்க விளக்கங்களை வந்து முன் வச்சிருக்கிறார். ஸோ இது வந்து அவர் தன் பக்க விளக்கங்களை கொடுத்தாலுமே மக்கள் மத்தியில வந்து ஒரு சின்ன பயம் ஒன்று இருக்குது. அரசியலாண்டாலும் பயம்தான். அதுவும் இந்த ஜனாதிபதி தேர்தலில் இனி என்ன அடுத்து என்ன அடுத்து என்னன்ற ஒரு திருப்பம் வந்து இருந்து கொண்டே இருக்குது. ஆனா இப்போ இவங்களோட சின்னங்களை பார்க்கும்போதே ஒரு தனி பயம் வருது. என்னடா அவங்க சி சூஸ் பண்ற சின்னங்கள் வந்து அப்படியான மாதிரி தான் இருக்குது. ஸோ என்னன்னு சொன்னா இப்போ சங்கன்னா என்ன, சங்கு ஊதினா அடுத்து என்ன, பால் தானே. ஸோ அப்படியும் சில பேர் சொல்லிட்டு வராங்க. ஸோ சங்கு ஊதினா அடுத்து பால் தான். ஸோ அந்த மாதிரி. ஸோ இப் இதை நாங்கள் வந்து ஒரு பாசிட்டிவாகவும் எடுக்கலாம், நெகட்டிவாகவும் எடுக்கலாம். அதை எடுக்கிற ஆட்களை பொறுத்து இருக்குது. ஆனால் இதால் வந்து மக்களுக்கு நன்மை கிடைச்சா வந்து அதுவும் ஒரு நல்ல விஷயமாகத்தான் இருக்கும். ஸோ என்ன நடக்குதுன்ற இந்த சூடு பர பிடிச்சி பரபரப்பாக போய் கொண்டிருக்கிற இந்த தேர்தல் காலத்தில் அடுத்து என்னென்ன நடக்க போகுதுன்றதெல்லாம் நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையினுடைய ஜனா நட மிக பரபரப்பாக நடக்கக்கூடிய இந்த ஜனாதிபதி தேர்தலினுடைய சில பல அப்டேட்ஸுகளை தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ இதில் வந்து மிக முக்கியமாக இரு இன்றைக்கு ஒரு பேசும் பொருளாக இருந்தது ஜனாதிபதியினுடைய சின்னமும், அது மட்டும் இல்லாமல் தமிழ் பொது வேட்பாளருடைய சின்னமும் தான் இன்றைக்கு வந்து ஒரு பேசும் பொருளாக இருந்தது. நாங்கள் வந்து மக்களுடைய கருத்துக்களை கேட்குறது தான் வழக்கம். ஸோ வந்து இது வந்து நான் உங்களுக்கு தனிப்படையாக சொல்கிற ஒரு கருத்து. ஸோ இது வந்து மக்கள் மத்தியில் இணையதளங்கள், சமூக வலைதளங்கள் எழுதக்கூடிய கருத்தை வந்து சேகரித்து தான் நான் உங்களுக்கு வந்து இப்போ சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தேர்தல் களம் வந்து மிக்க சூடு பிடிச்சி போய் கொண்டிருக்கும் போது அடுத்து யார் வெற்றி பெற போகிறார், அடுத்து நாட்டில் என்னென்ன நடக்க போகுது, நல்லாட்சி நடக்க போகுதா இல்லை மறுபடி லைனில் நிற்க போகிறோமான்றதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஸோ வர்ற ஒருவேளை சம்டைம்ஸ் ரணில் விக்ரமசிங்கவே ஜெயிச்சார் அப்படின்னு சொன்னால் இப்போ நாங்கள் இருக்கிறதெல்லாம் அவர் பொருளாதாரத்தை அவர் எவ்வளவுக்கு முன்னோக்கி கொண்டு சென்றிருக்காருன்னுட்டு தெரியும். என்னென்னா நாங்கள் அவ்வளோ க்யூவில் நின்று இருந்திருக்கிறோம். ஸோ அதை விட இதை ஒப்பிடும்போது எவ்வளவோ ஒரு நல்ல விஷயங்களை பண்ணியிருக்கிறார். ஸோ அவர் வந்து வெற்றி பெற்றால் இன்னும் நாட்டுக்கு நல்லது செய்வார் என்றும் எதிர்பார்க்கிறோம். இதே புதிய ஒரு தலைவர் வந்தால் என்ன செய்ய போகிறாருன்றதும் பிளாங்காக தான் இருக்குது. ஸோ என்ன இந்த தேர்தல் காலத்தில் நடக்க போகுது, இனி இனி என்னென்ன அப்டேட்ஸ்கள் வரப்போகுது என்றதெல்லாம் நாங்கள் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் வந்து எப்போவுமே Thai Naadu யூடியூப் சேனலோட தொடர்புலேயே இருங்க. ஸோ நாங்கள் வந்து இன்றைக்கு வந்து இந்த நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வரேன். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு புதிய தகவலோடு உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறும் நான் ஹரிணி. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். பாய்.